வணக்கம் நண்பர்களே. இந்த Pakistan வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாகவே இருப்பாங்க. இந்த அமெரிக்காவுக்கு இல்லை சீனாவுக்கு போயிட்டு வந்தால் அவங்க வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ சமீபத்தில் Pakistan இராணுவ தளபதி அசிம் முனீரும் ஷெபாஸ் ஷெரீப்பும் அமெரிக்கா போயிட்டு வந்தாங்க. இப்போ அவங்க நடவடிக்கை வேறு மாதிரி ஆகிட்டு இருக்கு. நேற்று இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Pakistan வந்து அமைதியாக இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நாங்கள் லாகூர் வரைக்கும் வந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கராச்சி வரைக்கும் வந்தோம். மேற்கொண்டு மேற்கொண்டு நீங்கள் வந்து தப்பான செயல்கள் இறங்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணுவோன்னு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. காரணம் என்னென்னா, குஜராத்தோட கட்சி ஏரியாவில் சர் கிரீக்குன்னு சொல்லி ஒரு நீரோடை இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா Pakistan ஓட சிந்து மாகாணம் வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் நீளம் உள்ள அந்த நீரோடை வந்து ரெண்டு நாட்டுக்கு இடையில பிரச்சனையாகவே இருக்குது, எல்லை பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து இந்த பிரச்சனை இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Pakistan வந்து சில கட்டுமானங்களை மேற்கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்நாத் சிங் அறிக்கை வெளியிட்டார். ஏன்னா நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி காஷ்மீர், பஞ்சாப்பு, ராஜஸ்தான், குஜராத் வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்தீங்க, எங்கேயுமே நுழைய முடியல. ஆனால் நாங்கள் வந்து Pakistan உடைய வான் பாதுகாப்பை உடைச்சி இஸ்லாமாபாத் வரைக்கும் நான் வந்து அடித்தோம். அதனால் பார்த்துக்கங்க, எதுக்கும் ஒரு எல்லை இருக்குது. நீங்கள் வந்து யார் பேச்சோ கேட்டு அத்து மீறினீங்கன்னா அடுத்த முறை Pakistan அனுபவிக்கிறதுக்கு இடமே இருக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப வலுவாக சொல்லியிருக்கார். காரணம் என்னென்னா, குஜராத்தில் Pakistan வாலாட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அவங்க வந்து சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு நாடு வந்து தூண்டி விட்டுச்சு இல்லை சப்போர்ட் கொடுக்குதுன்னா உடனே இந்தியாவை தான் உரண்டு இழுப்பாங்க. நிச்சயமாக அடுத்து ஒரு Pakistan பெரிய அடி இருக்குன்னு தெரியுது. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி.